Hello friends, welcome to my channel Easy tasty recipes. இன்றைக்கு வந்து cooking tips பார்க்கலாம். உப்புமா அப்படின்னாவே குழந்தைங்க தலை தெறிக்க ஓடுவாங்க. இந்த உப்புமா வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் நம்ம செய்யலாம். அது ரவை உப்புமாவாக இருக்கட்டும், சேமியா உப்புமாவாக இருக்கட்டும், எந்த உப்புமாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ தண்ணி அளந்து ஊற்றுறீங்களோ அதில் வந்து அரை டம்ளர் குறைச்சிக்கிட்டு அந்த அரை டம்ளருக்கு வந்து புளிச்ச மோரோ தயிரோ நீங்கள் சேர்த்து உப்புமா செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க இன்னும் வேணும்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கோதுமை தோசையாக இருந்தாலும் சரி, இல்லை கரைச்ச மாவு தோசை எது இருந்தாலும் சரி, ரவை தோசையாக இருந்தாலும் சரி, அதுலேயும் கொஞ்சம் வந்து புளிச்ச மோர் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நிறைய பேருக்கு நைட்டில் வந்து சப்பாத்தி சாப்பிட்டா சேராது. அவங்க வந்து கோதுமை மாவில் கொஞ்சம் சுக்குத்தூளோ இல்லை ஓமமோ சேர்த்து சாப்பிட்டாங்கன்னா, அதில் சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு சீக்கிரம் வந்து ஜீரணம் ஆகிடும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இன்னும் ரெண்டு சப்பாத்தி சேர்த்து சாப்பிடுவாங்க. ஒரு கைப்பிடி சாதம் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மிக்சியில் நல்லா நைஸாக ரன் பண்ணிக்கோங்க. இதை தோசை மாவில் கலந்துட்டிங்கன்னா அந்த அந்த மாவில் ஊற்றுற தோசை வந்து ரொம்ப முருகலாக வரும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம மோர் குழம்பு செய்யும்போது புளிச்ச மோர் இருந்தால் தான் கொஞ்சம் அந்த மோர் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். சில சமயம் வந்து தயிர் நம்மக்கிட்ட இருக்கிறது புளிப்பாக இல்லாமல் இருந்தால் ஒரு ரெண்டு தக்காளியை நல்லா அரைச்சி இந்த மோர் குழம்பு நீங்கள் எப்பயும் செய்கிற மாதிரியே செய்யுங்க. அதில் ஆட் பண்ணிட்டிங்கன்னா அந்த புளிப்பு வந்துடும், அந்த மோர் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சில சமயம் உளுந்து வந்து ரொம்ப புதுசாக இருந்தால் நம்ம எப்பயும் போல் மெஷர்மெண்ட் போட்டிருப்போம், அது உளுந்து வந்து நிறைய வந்துடும். அப்போ இட்லி அதில் வைக்கும்போது இட்லி ரொம்ப தட்டை தட்டையாக இருக்கும். இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, அது வந்து கொஞ்சம் கல் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த இட்லி மாவில் கொஞ்சம் வந்து அரிசி மாவை சேர்த்துட்டு கலந்துட்டு அப்புறம் இட்லி வச்சிங்கன்னா அந்த இட்லி வந்து சாஃப்டாக இருக்கும். இந்த tips எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.